கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் வந்து சில பேர் தப்பு செய்கிறாங்க. அவங்க நம்ம நினச்சிக்கலாம், ஒருவேளை அவன் கடவுள் தண்டிக்க மாட்டார், கடவுளே இல்லை, அந்த தைரியத்தில் தப்பு செய்கிறாருன்னு மனசில் நினச்சிக்கிறாருன்னு நினச்சிக்கலாம். அதே சமயம் கடவுள் நம்பிக்கை உள்ள ஒருவர் மூச்சு விட்டா கூட முருகான்னு சொல்லிட்டு தான் மூச்சு விடுவார். நிறைய வீட்டில் ஏகப்பட்ட படங்கள், சாமி படங்கள், டெய்லி பூஜை எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அவரு தப்பு செய்யும் போது மனசுல என்ன நினைச்சு தப்பு செய்யறாரு? சில பேர் ஒருவேளை நம்ம செய்யற பூஜை பரிகாரத்தினால அந்த கடவுள் மன்னிச்சிருவார்னு நினைச்சு செய்யறாரா? இல்ல உண்மையிலேயே ஆழ் மனசுல ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாம வெளியில நம்ம செய்யற தப்பை மறைக்கிறதுக்காக வேஷம் போடுறதுக்காக கடவுள் நம்பிக்கை உள்ள மாதிரி நடிக்கிறாரா? இந்த ரெண்டு பேர் மனநிலையை பத்தி கொஞ்சம் விளக்குங்க.
அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறதுல வந்து இப்போ கடவுள்னு சொல்லி ஒன்று எடுக்கும்போது அவர் இந்த மாதிரி நடந்துட்டாருன்னு வச்சுக்கிடுங்களேன், அவர் வந்து தப்பு பண்ணுறதையும் மன்னிச்சிட்டாரு நீ சொல்லும் பொழுது அப்போ அது ஒரு சரியான ஒரு அணுகுமுறை இல்லைல்ல. அது இவர் வணக்கம் பண்ணதுனால கடவுள் மன்னிச்சிட்டாருன்னு சொல்லி சொன்னால் அந்த கடவுளே வந்து ஒரு கொஸ்டினபிள் மேட்டராக மாறிடுது இல்லையா? அதனால் அது வந்து ஒரு அறிவுபூர்வமானது அல்ல. அது அவர் அவருடைய பக்தி அதுக்கு தகுந்த பக்தியாக தான் இருக்க முடியும். ஒரு வியாபார சம்பந்தமான பக்திங்கிற மாதிரி நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னா நீ என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி அப்படி ஆயிரும். அதனால் அது ஒரு சரியான பக்தி இல்லை. சரியான பக்தின்னு சொல்லி பக்தியில் நம்ம கொண்டோன்னு சொல்லி சொன்னாலே சரணாகதின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த ச பக்தியில் வந்து உயர்ந்த நிலைங்கிறது சரணாகதி தான். நன்றி செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமேன்னு சொல்கிற மாதிரி அந்த சரணாகதி லெவலுக்கு போனான்னா தான் அது பக்தியினுடைய சரியான நிலைங்கிறது. மற்றதெல்லாம் பக்திங்கிறது ஒரு வியாபார ரீதியான பக்தி தான். அது வந்து அது சரி ஏதோ அந்த நிலைக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சில ஒரு அடுத்த படிக்கட்டுக்கு ஒரு உதவியாக இருக்குது, உதவியாக இருக்குது. இப்போ உதாரணமாக நம்ம எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க என்ன சொல்லிடுவோமே, அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை வந்து அவங்க சால்வ் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் சால்வ் பண்ண முடியாதபடி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிடுறாங்க. அப்போ கடவுள் நம்பிக்கையில் இல்லாதவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த என்ன பார்ப்பாங்கன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன சூழலாம் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச ரெமடிஸை தான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அப்போ அந்த ரெமடி தெரிஞ்ச ரெமடியில் எதுவுமே அதை சால்வ் பண்ணுறதுக்கு எந்த ரெமடியுமே இருக்காது. அப்போ என்னன்னா அவங்க வந்து மனவேதனையில் தான் இருப்பாங்க. அந்த மனவேதனையில் அவங்க நியூரோ பேஷண்ட்டாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மையிலே அவங்க வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுமே ஒரு தன்னம்பிக்கையோடு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தன்னம்பிக்கை இல்லாதவங்க வந்து ஒரு கடவுள் நம்பிக்கையோடு இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே ஒரு அந்த கடவுள் நம்பிக்கையினால அவங்களுக்கு ப்ராப்ளமே சால்வ் ஆகாமலே போனாலும் கூட நியூரோ பேஷண்ட்டாக மாற மாட்டாங்க. கடவுள் நம்ம காப்பாற்றிவிடுவாருன்னு சொல்லி ஒரு மூடாத்தனமாக நம்பிச்சா நம்பிக்கையாவது பண்ணாலதாவது கூட ஒரு இன்டைரக்டாக அவங்க ஒரு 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 தன்னம்பிக்கையை கொண்டு வந்துடுவாங்க. நேரடியாக கொண்டு வர முடியும்னா ஒரு மறைமுகமான ஒரு தன்னம்பிக்கை கொண்டு வர்றதுனால நியூரோ பேஷண்ட்டாக மாற மாட்டாங்க. அதனால அவங்க வந்து தன்னைத்தானே காப்பாற்றிக்கிடுறாங்க. அந்த அளவுக்கு உதவி உள்ளது.
மற்றபடி வியாபார ரீதியான பக்தி சரியான பக்தி இல்லை.